அதிரடி நடவடிக்கையில் களமிறங்கிய உத்திரமேரூர் வருவாய்த்துறையினர் அனுமதியின்றி பொது வெளியில் வைக்கப்பட்ட அம்பேத்கர் சிலை அகற்றம், போலீசார் குவிப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியம் கட்டியாமந்தல் கிராமத்தில் உள்ள ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே கடந்த இரு தினங்களுக்கு முன்பு அனுமதியின்றி அம்பேத்கர் சிலை வைக்கப்பட்டது. தகவல் அறிந்த உத்திரமேரூர் வருவாய்த்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று சிலை வைத்த குழுவினருடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதில் அனுமதியின்றி பொது வெளியில் வைக்கப்பட்ட சிலையை தாங்களே அகற்றி விடுவதாக சிலை வைத்தவர்கள் தரப்பில் கூறப்பட்டது. இதையடுத்து வருவாய்த்துறையினர் அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். இந்நிலையில் இன்று காலை நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சிலை அருகே கூடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. காஞ்சிபுரம் வருவாய் கோட்டாட்சியர் ஆஷிக் அலி, உத்திரமேரூர் தாசில்தார் தேன்மொழி தலைமையிலான வருவாய்த்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று அங்கு கூடியிருந்த கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் கிராம மக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். பின்னர் பொக்லைன் இயந்திரத்தின் உதவியால் வருவாய்த்துறையினர் அம்பேத்கர் சிலையை அகற்றினர். அப்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சினை நடைபெறாமல் இருக்க அப்பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.